திருவண்ணாமலை. சனாதன இந்து மதத்தின் பாரம்பரியமான ஞான சமூகங்கள்ல அது ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை முறை. அதாவது பக்கத்து வீட்டுக்காரரே நண்பராகவும் இருப்பார், பக்கத்து வீட்டுக்காரர்களே உறவினர்களாகவும் இருப்பார்கள், சுற்றி இருக்கின்ற அந்த உறவினர்களே வியாபார பங்குதாரர்களாக இருப்பார்கள், அவர்களே பல்வேறு விதத்திலும் உறவினர்களாக இருப்பார்கள், ஆச்சாரியர்களாக இருப்பார்கள். அது மாதிரியான ஒரு அருமையான ஞான சூழலியல் திருவண்ணாமலை. அது ஒரு வெறும் ஊர் கிடையாதுங்க, அது ஒரு உயிருங்க. அண்ணாமலையான் உயிரோடு இருக்கின்ற ஞான சூழலியல்ங்க. அதாவது மற்ற ஊர்களெல்லாம் ஒரு ஞானியை பிரசவிக்கும், ஏதோ ஒரு சித்தரை பிரசவிக்கும். ஆனா அண்ணாமலையான் சம்பிரதாயங்களை உருவாக்கக்கூடிய அவதார புருஷர்களையே தொடர்ந்து பிரசவித்துக் கொண்டிருக்கின்றான். உயிரோடு இருக்கின்ற ஞான சூழலியல் அண்ணாமலையான், அருணாச்சல பரம்பொருள்.